குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2/8/2024 திரியோதசி திதி மாலை 4:52 மணி வரை. பின்னர் சதுர்தசி. திருவாதிரை பகல் 1:02 வரை. பின்னர் புனர்பூசம். இன்று முழுவதும் சித்தயோகம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சுக்கிரன் சிம்மத்தில், கேது கன்னியில், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்பெல்லாம் சில பேர் வீட்டில் பூஜை ரூம் இல்லை, அவங்கெல்லாம் சமையல் அறையில சாமி படங்களை வச்சு வழிபாடு பண்ணலாமா?
வீடுகளில் இப்போ நகரங்களில் பூஜை அறையை அமைக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி அமையும் பொழுது, அந்த மாதிரி இருக்கும்பொழுது பூஜை அறையை சமையல் அறையில் வைக்கணுன்ற நிர்பந்தம் வந்தால் கோவில் ஆழ்வார்னு மரத்தில் பண்ணி வைப்பாள். அது இல்லைன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி சின்னதாக வாங்கி அதில் படங்கள் வச்சு ஸ்க்ரீன் போட்டுடலாம். அப்படி இல்லை ஒரு 10 படம் மாட்டியிருக்கான்னா மொத்தத்துக்குமா சேர்த்து ஒரு ஸ்க்ரீன் போடலாம், பொதுவாக போட்டு வைக்கலாம். அதனால் பூஜை அறையை இல்லைன்றதுனால பூஜையே பண்ணாமல் இருக்கிறத விட சமையல் அறையில் சுவாமி படம் வச்சு ஸ்லோகங்கள் சொல்கிறது நல்லது தான். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி பலன் நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
துளாராசி அன்பர்களே, Chitra நட்சத்திரம் 3 4ஆம் பாதம், Swati நட்சத்திரம் Vishaka 1 2 3ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு சிறு தொல்லைகளும் செலவுகளும் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு உயரதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரலாம். எதையும் நிதானமாக கவனமாக செய்வது அவசியம். வியாபாரம் ஆரம்பத்தில் உங்களுக்கு மந்தமாக தென்பட்டாலும் மதியத்திற்கு பின் பரபரப்பு ஏற்படும். கலைத்துறையில் உள்ளோர் கடுமையான முயற்சியால் சிறு வாய்ப்புகளை பெற வாய்ப்புண்டு. மாணவ மாணவிகள் தங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கடன் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றும். விருச்சிக ராசி அன்பர்களே, Vishaka நட்சத்திரம் 4வது பாதம் அனுஷம் கேட்டையில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான பொறுப்புகளை கவனமுடன் கையாள்வது அவசியம். வியாபாரம் செய்வோர்களுக்கு முன்னேற்றம் நல்ல முறையில் தென்படும். தொழில் செய்வோருக்கு பணியாளரின் ஒத்துழைப்புடன் நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க வாய்ப்புண்டு. சிலர் செய்யும் தொழிலை விரிவுபடுத்த திட்டமிடுவர். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் அதிக சிரமமின்றி லாபம் பெறக்கூடும். நிலுவையில் இருந்த பழைய பாக்கி வசூலாகும். மாணவ மாணவிகள் தங்கள் படிப்பில் உற்சாகத்துடன் ஈடுபடுவர். போட்டி பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற வாய்ப்புண்டு. சிலருக்கு வயதான பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நல்ல தகவல் தேடி வரும். தனுர் ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு திட்டமிடுதல் இன்று மிக அவசியம். வீடு மற்றும் வாகனங்கள் வாங்குவதாயின் பத்திரங்களை நன்கு பரிசீலனை செய்து பிறகு வாங்குவது நன்மை தரும். உத்தியோகஸ்தர்கள் தீவிர முயற்சிக்கு பின் இடமாற்றம் போன்றவை பெற முடியும். நீங்கள் விரும்பிய இடம் கிடைப்பது சற்று சந்தேகம்தான். விலையுயர்ந்த பொருள் விற்போர், தங்க வியாபாரம், வெள்ளி வியாபாரம் மற்றும் ஜவுளி வியாபாரம் செய்வோர் கூடுதல் லாபம் பெற வாய்ப்புண்டு. கலைத்துறையில் உள்ளோர்களுக்கு பிரசித்தி பெற்ற நிறுவனங்களில் இருந்து அழைப்பு தேடி வரும். ஆனால் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைப்பது சந்தேகம். மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவர்.
மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த உங்களுக்கு பூமி, நிலம், வீடு சம்பந்தமான விஷயத்தில் லாபம் உங்களை தேடி வரக்கூடும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு திடீர் பதவி உயர்வு, அதிகாரம் தேடி வரலாம். சிலருக்கு இடமாற்றம் போன்றவை பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும். கணிசமான ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடும். தொழில் பிரிவினர் முன்னேற்றமான பாதையில் நடைபோடுவர். எதிர்பாராத தொழில் அபிவிருத்தி மகிழ்ச்சி அளிக்கும். மாணவ மாணவிகள் தங்கள் படிப்பில் சுறுசுறுப்பாக இருப்பதுடன் விளையாட்டுகளில் பங்கு பெற்று வெற்றி பெறும் வாய்ப்பை அடைவர். பிரயாணங்களில் நிதானமான போக்கு அவசியம். வாகனங்களில் செல்லும் பொழுது அதிக வேகத்துடன் செல்வதை தவிர்க்கவும். கும்பராசி அன்பர்களே, அவிட்டம் 3, 4 பாதம் சதய நட்சத்திரம், பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத சிறிய ஆதாயம் தேடி வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் வரக்கூடும். அலுவலகத்தில் உங்களுக்கு பெருமையும் மதிப்பையும் பெற வழிவகுக்கும். பணப்புழக்கம் அதிகம் இருக்கும் இடத்தில் உள்ளோர்கள் அவற்றை கவனமாக கையாள்வது பிரச்சனைகளை தடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல உற்சாகத்துடன் படிப்பில் கவனம் செலுத்துவதுடன் போட்டி பந்தயத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி பெற வாய்ப்புண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிராது. மனைவி வழி பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு கிடைத்து மகிழ்ச்சி ஏற்படுத்தும். தாய் அல்லது குழந்தையின் உடல் நலனுக்காக சிறிது மருத்துவ செலவு ஏற்படலாம். சுப நிகழ்ச்சி ஒன்று முடிவாகும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மீனராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் 4வது பாதம், உத்தரட்டாதி Revati நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உணவு விஷயத்தில் கவனம் தேவை. இன்று உணவு விஷயத்தால் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு என்பதால் வெளியில் சாப்பிடுவதை கூடுமானவரை தவிர்க்கலாம். அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இன்று அதிகரிக்கும். சிலர் உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் இடமாற்ற பதவி உயர்வு போன்றவற்றை பெற முடியும். ஆனால் கடமைகளில் மட்டும் இன்று அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தில் வளர்ச்சியும் கணிசமான லாபத்தையும் பெற்று மகிழக்கூடும். தொழில் பிரிவினர் தங்கள் பங்குதாரருடன் கணக்கு வழக்குகளை இன்று சரியாக பராமரிப்பது நல்லது. மாணவ மாணவிகள் தங்கள் படிப்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டி வரலாம்.
நீர்நிலைகளில் விளையாடும் பொழுது கவனமாக இருப்பதும், வாகனங்களில் செல்லும் பொழுதும் நிதானமான போக்கை கடைபிடிப்பதும் இன்று மிக அவசியம். குடும்பத்தில் பழைய கடன்கள் தலை தூக்கினாலும் அவை சாமர்த்தியமாக சமாளிக்கப்படும். வீட்டில் வயதான பெண்களுக்கு இடுப்பு வலி, முட்டி வலி போன்ற சிறு நோய்கள் வந்து அகலும். தாய் தந்தையரின் மருத்துவ செலவு தவிர்க்க இயலாது. சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்கள் தேடி வரக்கூடும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.